மாதவா,
உன்னுடைய ரதமும் சித்தமாய் உள்ளது பார்த்தா? ரதம் செலுத்தும் சாரதியும் சித்தமாய் உள்ளான்.
தவறு மாதவா, தாம் எமக்கு சாரதியாய் வருவது தவறு.
என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? ரதம் செலுத்துவதில் வல்லவன் நான்.
இல்லை மாதவா, தாம் மகிமை வாய்ந்தவர். எமக்கு தாழ்வாக தமது ஸ்தானம் இருத்தலாகாது.
உயர்வு தாழ்வு பற்றி பேசுவதில் தாத்பரியம் என்ன உள்ளது? இருப்பினும் ஒன்று உரைக்கின்றேன். தாழ்வாக அமர்ந்திருந்தே உயர்வாக உன்னை வழிநடத்துவேன். <laughs> இது ரத குதிரையின் கடிவாளம் மட்டுமல்ல, உன் மனக்குதிரையின் கடிவாளமும் என் கரத்தில் உள்ளது. சத்திய அசத்திய, தர்ம அதர்மத்திற்கிடையே உன்னுடைய மனமானது துவள நேரும் போதெல்லாம், நீ உன் பலத்தினை இழந்து வாடும் போதெல்லாம் உன்னை நல்வழிப்படுத்த நான் முயல்வேன். யுத்தத்தின் ரதத்தையும் மனித வாழ்வின் ரதத்தையும் நல்வழி செலுத்தும் பார்த்த சாரதி நான்.